வணக்கம், நான் உங்கள் Vasan property K R senthilvasan. தினமும் ஒரு தலைப்புங்கிற விதத்தில் மண் சார்ந்த விஷயங்களை விரிவாக என்னுடைய யூடியூப் சேனலான vasan property அப்படிங்கிற சேனலில் கொடுத்துட்ருக்கோம். இந்த வாசன் ப்ராப்பர்ட்டியை Subscribe பண்ணிக்கிட்டா விரிவான தகவலை பெற்றுக்கலாம். நீங்கள் Subscribe பண்ணுறதோடு இல்லாமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு ரெகுலராக நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்துட்டு இருக்கும். உங்களுக்கு இதுக்கு மேலே ஏதாவது சந்தேகங்கள் ஏற்பட்டால் இதில் கீழே இருக்கக்கூடிய என்னுடைய நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாட்ஸ்அப் மூலமாகவோ நேரடியாகவோ தொலைபேசி மூலமாகவோ தொடர்பு கொண்டு நீங்கள் விவரங்களை பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலீடு செய்வது கேட்டது வீட்டு மனையா விவசாய நிலமா? பாருங்க, நம்மக்கிட்ட நிறைய பணம் சம்பாதிச்சுட்டு இருக்கிறோம், லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறோம். எதில் இன்வெஸ்ட் பண்ணுங்கிற ஒரு கொஸ்டின் வரும். இப்போ நம்ம வீட்டு மனை இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா நம்மகிட்ட முதல்ல எவ்வளவு அமௌண்ட் கையில் இருக்குன்னு பார்க்கணும். நம்ம சின்ன இடம் வாங்கக்கூடிய அளவு அமௌண்ட் இருக்கா, இல்லை பெரிய லெவல்லையும் நம்ம இன்வெஸ்ட் பண்ண முடியுமாங்கிறத நம்ம தான் பர்சனலைஸ் பண்ணணும். பண்ணிட்டு கொஞ்சமாக பணம் இருக்குது அப்படின்னா ஒரு சின்ன லெவலில் வீட்டு மனை நல்லா டெவலப் ஆகக்கூடிய ஏரியாவில் பார்த்து ஒரு வீட்டு மனையை நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். இல்லை எனக்கு வீட்டு மனை வாங்கினேன், அதுக்கு மேலே நிறைய பணம் இருக்குது அப்படின்னா நீங்கள் கிராமப்புறங்களில் விவசாய நிலங்கள், நல்ல ரோடு பேஸ் இருக்கக்கூடிய விவசாய நிலங்கள், நல்ல தண்ணி வசதி இருக்கக்கூடிய இடங்கள் எடுத்தாலும் உங்களுக்கு ஒரு அற்புதமான சொத்து அமையும். ஏன்னு கேட்டால் இன்றைக்கி நகர்ப்புற வாழ்க்கை, நகர்ப்புற வாழ்க்கையில் நிறைய தொழில் பண்ணிட்டு இருக்காங்க. நாள் பூரா இந்த போக்குவரத்துலையும் கூச்சல் குழப்பத்தில் சுற்றிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு வீக்கெண்டில் போய் ஒரு ஃப்ரீயாக இருக்கணும் அப்படின்னா எல்லாருமே இன்றைக்கி நினைக்கிறாங்க ஒரு பண்ணை வீடு, பண்ணை இல்லம் வேணும், இந்த மாதிரி ஓய்வு எடுக்கிறதுக்கு ஒரு இடம் வேணும்னு நினைக்கிறாங்க. அது ஒரு சிறந்த முதலீடாகவும் இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது நீங்கள் இந்த கிராமப்புறங்களில், கிராமப்புறம்னு சொல்றதுக்கு இல்லை, இன்னைக்கு எல்லாமே எல்லாமே கணினிமயமானதுனால எல்லாமே நகர்ப்புறம் தான், நகர்ப்புறத்துக்கு ஈடு தான். ஆனால் சுச்சு சுச்சுவேஷன் பார்த்தா கிராமப்புறம் அப்படிங்கிறது ஓரளவு அமைதியாக இருக்கும். நீங்கள் ஒரு வாரம் பூரா நகருக்குள்ள இருந்துட்டு போய் ஓய்வு எடுக்கிறதுக்கான ஒரு சிறந்த இடமா ஒரு பண்ணை வீடாவோ, ஒரு நில காய்கறிகள் நல்ல விவசாயம் நம்ம வீட்டுக்கு தேவையான உற்பத்தி பண்ணுற விதமாகவும் நம்ம முதலீடாகவும் இருக்கும், இதாகவும் இருக்கும். பார்த்தீங்கன்னா பெரிய ஏரியாவாக நீங்கள் வாங்கியிருப்பீங்க விவசாய நிலம். அப்படி பெரிய ஏரியா நீங்கள் விவசாய நிலம் வாங்கும்போது அது விலை ஏற்றுறதற்கு ஒரு உகந்ததாக இருக்கும். இன்னைக்கு எல்லா பக்கமும் விலையேறி போச்சு. இன்னைக்கு விலையேறலன்னா சொல்ல முடியாது. நகர்ப்புறமாக இருந்தாலும் அந்த ஏரியாவோட டெவலப்மெண்ட்டை பொறுத்து விலையேற்றம் இருக்கும். பார்த்தீங்கன்னா விலையேற்றம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நகர், நகரை சுற்றி உள்ள பகுதிகளில் ஓரளவு நல்ல விலையேற்றம் இருக்கும். அதே மாதிரி அவுட்ரு அப்படியே ரோட்டில் போகிறோம் அப்படின்னா கிராமத்தை தொடுற வரைக்கும் ஒரு கிராஜுவலாக இருக்கும். அந்த கிராமத்தை சுற்றிலும் அந்த ஏரியாவில் அந்த ஏரியாவுக்குள்ள ஒரு லோக்கல் மார்க்கெட் இருக்கும், நல்ல மார்க்கெட் இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா எங்கே இன்வெஸ்ட் பண்ணாலும் சிறப்பு தான். உங்ககிட்ட என்ன மாதிரி அமௌண்ட் இருக்குது, எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ண முடியும்னு பாருங்கள். அதில் நீங்கள் வீட்டு மனைகளாகவும் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், விவசாய நிலங்கள்லையும் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். விவசாய நிலத்தை இன்வெஸ்ட் பண்ணி நல்ல இயற்கை முறையில் விளைய வச்ச உணவுகளை நீங்கள் உற்பத்தி பண்ணிக்கலாம். உங்களுக்கு ரெண்டாவது ஒரு அசட், ஒரு நிலையான ஒரு அசட்டாக இருக்கும். ஏன்னா இன்னைக்கு லேண்ட் அப்படிங்கிறது பெரிய அசட்டு. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நிறைய தொழில் பண்ணாங்க. அவங்க யாரெல்லாம் லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணி வச்சாங்களோ அவங்க இன்னைக்கு தான் பெரிய பணக்காரங்களா இருக்கிறாங்க. அது தெரிஞ்சு பண்ணாங்களோ தெரியாமல் பண்ணாங்களோ, யாராவது லேண்ட் வியாபாரம் பண்றவங்களை இழுத்து கொண்டு போய் வாங்க வச்சாங்களோ அதெல்லாம் தெரியாது. ஆனா தெரிஞ்சோ தெரியாமலோ நிலத்துல முதலீடு போட்டவங்க பெரிய ஆளா இருக்காங்க. அதனால நீங்க கையில பணம் வச்சோமானா நீங்க லேண்ட்ல பிளாட்டாவோ விவசாய நிலமாவோ முதலீடு பண்ணுங்க. அது உங்க வாழ்க்கையை வளமாக்கும்.